தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலு, ஒரு அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மானாமதி கூட்டுரோட்டிலேருந்து உட்புறமாக நமக்கு ஒரு 4 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. அந்த ஊரை முடியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசூர் ஊராட்சி ஊர் முடியும் போது உங்களுக்கு ஒரு 100 மீட்டர் அது மண்பாதை பொது வழிங்க. 20 அடி மண்பாதை பொது வழி தான் இது. பஞ்சாயத்தில் 50 வருட காலமாக இது பொது வழியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. வழி தடங்கள் வந்து பிரச்சனை கிடையாதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 15 சென்ட்டு. இது ஒரு புஞ்ச இடங்க. இதில் வந்து வேர்க்கடலை தான் இப்போதைக்கு விவசாயம் செஞ்சுன்னு இருக்காங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. ஒரு ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில். இதில் வந்து ஒரு தண்ணி கிணறு, தண்ணி சர்வீஸ் இருக்குதுங்க. நல்ல வளமான கிணறு. அந்த கிணறு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சைட்லேருந்து மானாமதி உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் வரும். நம்ம உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 35 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. கொஞ்சம் ரெட் சாயிலு. இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மலிவான விலைகளை இப்போது கிடைப்பது மிகவும் அரிது. அதனால் இந்த நிலங்களை வந்து பயன்படுத்திங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மண் பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண், தண்ணி கிணறு, தனி சர்வீஸு, டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாங்க. இது ஒரு சென்டின் விலை 27,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறார் ஓனரு. இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அது வழித்தடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊரை ஒட்டி 100 மீட்டர் மண்பாதை பொது வழி தாங்க வருது. அது வந்து இந்த 200 ஏக்கருக்கு வந்து அந்த வழித்தடம் வந்து 50 வருட காலமாக அது பொது வழியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்டில் பைப் லைன்லாம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதுங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன், ஊரை ஒட்டி தான் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் பண்ணின்னு இருக்காங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. இது 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாரு. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இது வந்து மிகவும் குறைவான விலையில் தான் வந்திருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க. நம்ம செட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சைட்டில் வந்து ஒரு ஷெட்டு இருக்குது. அந்த ஷெட்டு பக்கத்தில் ஒரு தென்னை மரம் இருக்குதுங்க. பாருங்கள், மண் கொஞ்சம் ரெட் சாயில் மண் தான். அருமையான சைட்டுங்க. அந்த கிணறவும் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த கிணறு காட்டுற ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது.
அதனால் பிரச்சனை கிடையாதுங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி 17 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிணறு வந்து உங்களுக்கு காட்டுற பாருங்க, ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இந்த கிணறு வந்து ஒரு வளமான கிணறுங்க. தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. தண்ணி வந்து மேலேயே தான் இருக்கும். இங்கே பாருங்கள் சைட்டு. இந்த கிணறு பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இதில் ஃப்ரீ இபி மின் இணைப்பு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. பாருங்க, ஃபுல்லாகவே காட்டுறேன். இதில் தண்ணி பிரச்சனை கிடையாது. அருமையான கிணறு இது. இந்த 2.5 ஏக்கருக்கு இந்த ஒரு கிணறு தான் சப்ளை பண்ணுது. நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடியில் ஏரி இருக்குது. அதனால் இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு அருமையான கிணறு, ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. இடம் பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. 2 ஏக்கர் 15 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாய். ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு புஞ்சை இடங்க இது. ஊரை ஒட்டி தான் வருது. மிஸ் பண்ணிடாதீங்க. வழி தடமும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு மண் கொட்டி வழி வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு அருமையான சைட்டு. ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், பெண்டு கிண்டு இல்லை. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.